இன்று மார்கழி மாதம் 13வது நாள் திருப்பாவை 13வது பாசுரம் பற்றி பேசுவதற்கு மேற்கொள்ளுகின்றோம். இந்த பாடலில் ஸ்ரீ ஆண்டாள் பகவானுடைய பேரு ஆற்றலை, அவனுடைய வீர பிரதாபங்களை எடுத்து எம்புகின்றாள். தன்னுடைய சக தோழிகளை எல்லாம் அழைத்து கொண்டு அந்த வைகறை பொழுதிலே விடியற்காலையிலே வீதியிலே ஒவ்வொரு வீடாகச் சென்று ஒவ்வொரு வீட்டிலும் உறங்கிக் கொண்டிருக்கிற கன்னி பெண்களை எழுப்பிக் கொண்டு ஒரு வீட்டினுடைய முகப்பிலே முற்றத்திலே நின்று அந்த வீட்டு பெண்ணை எழுப்புவதாக இப்பாடல் அமைந்துள்ளது. புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம்புக்கார் வெள்ளி எழுந்தி வியாழம் உறங்கிற்றேன் புள்ளும் சிலம்பினகான் போது அரி கண்ணினாய் குள்ள குளிர குடைந்து நீராடாதேன் பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நல்நாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய். ஆய் ஆய். புள்ளின்வாய் கிண்டானை. ஸ்ரீகிருஷ்ணன் பிருந்தாவனத்திலே இருந்து பசுக்குலங்களை மேய்ப்பதற்கு கானகத்திலே சென்று யாதவ பிள்ளைகளோடு தானும் ஒரு சிறுவனாக அந்த காட்டிலே மாடு மேய்க்கின்ற காலம். அப்ப கம்சனால் அனுப்பப்பட்ட பயங்கரமான ஒரு அரக்கன் அசுரன், அவனுக்கு பகாசூரன் பகாசூரன் பேர்.
பிள்ளைகளெல்லாம் ஆடு மேய்த்து விட்டு ஒரு இடத்துல குழுமி இருக்கிற அந்த இடத்துல ஒரு பெரிய கொக்கு வடிவத்தில், வெள்ளிமலை மாதிரி ஒரு பெரிய கொக்கு வடிவத்தில் நின்று கொண்டிருக்கிறார். ரொம்ப அமைதியாக, எப்பவுமே கொக்கு ரொம்ப அமைதியா நின்று இருக்கும். ஓடும் மீன் ஓட ஒரு மீன் வருமளவும் வாடி இருக்குமாம் கொக்கு. அடக்கமுடையார் அறிவிலர் என்றெண்ணி கடக்க கருதவும் வேண்டாம். மடைத்தலையில் ஓடுமீன் ஓட உருமீன் வருமளவும் வாடி இருக்குமாம் கொக்குன்னு ஒரு பாடல் உண்டு. சின்ன குட்டி குட்டி மீனெல்லாம் போகட்டும்னு அப்படியே இருக்கும். பெரிய மீன் வருகிற போது லபக்குன்னு பிடிச்சுக்கும். அப்படித்தான் இந்த பக்காசுரன் கொக்கு வடிவத்திலே வெள்ளிமலை போன்று பெரிய வடிவத்தில் நின்று கொண்டிருக்கிறான். யாதவ பிள்ளைகளெல்லாம் இதை ஆச்சரியமா போய் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கொக்கு யாரையும் ஒன்றும் பண்ணல. கண்ணபிரான் கெட்ட போன போது திடீரென வாய் திறந்து கண்ணனை விழுங்கி விட்டது. அங்க இருக்கிற அந்த யாதவ பிள்ளைகளெல்லாம் கண்ணா கண்ணா கண்ணான்னு கதறுகிறார்கள். காலமெல்லாம் எங்களுக்கு நீ கண்ணா இருந்தாயே கண்ணா, யாரோ இந்த அரக்கனை இப்படி கொக்கு வடிவத்தில் உங்களை விழுங்கிட்டானேன்னு எல்லா பிள்ளைகளும் கதறுகிறார்கள், அலறுகிறார்கள். அந்த நேரத்துல உள்ளே சென்ற பகவானாகிய கண்ணன் திடீரென திகு திகு திகுன்னு எரிய ஆரம்பிச்சார். இந்த எரிச்சல் தாங்க முடியாமல் இந்த பக்காசுரனாகிய அந்த அசுரன், கொக்கு வடித்தில் அந்த அசுரன் அப்படியே அந்த கண்ணனை கீழே கக்கினான். கீழே வந்த கண்ணன் பெரிய ஒரு வடிவத்தை எடுத்து அந்த பெரிய ஆற்றலுடைய அந்த கொக்கை அப்படியே வாயை பிடித்து கிழித்தார். இந்த கொக்கனுடைய வாயை பிளந்தார். இதைத்தான் இங்கே ஸ்ரீ ஆண்டாள் புள்ளில் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானே அகனன பொல்லா அரக்கனை. எத்தனையோ வகையில பேராற்றல் போராற்றல் படைத்தவனாக இருந்தும் கூட காமத்துக்கு அடிமையாகி மோகத்திலே ராமனுடைய தேவியாகி சீதையை அபகரித்துக் கொண்டான் கொடியவனாகி அந்த அரக்கன். அவனைத்தான் அங்க குறிப்பிடுகிறாள். பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை, அவனுடைய 10 தலைகளை கிள்ளி எறிந்தவன் பகவான். அவருடைய கீர்த்திமை, அவருடைய பேரையும் புகழையும் ஆற்றலையும் பெருமைகளையும் பாடி போய் பகவானுடைய பேராற்றலையும் அவருடைய சிறந்த பெருமைகளையும் பாடிக்கொண்டு பிள்ளைகளெல்லாம் நம்மை போன்ற வழிபடுவதற்கு வந்திருக்கின்ற பெண்கள் எல்லாம் பிள்ளைகள் எல்லாம் பாவை களம் புக்கார். இந்த பாவை நோன்பு இருக்கின்ற அந்த சிறந்ததான அந்த இடத்திற்கு சென்று எல்லாரும் அந்த களத்திலே, பாவை களத்திலே சென்று சேர்ந்தார்கள். வெள்ளி எழுந்து விட்டது. அப்பெல்லாம் விடியற் காலத்திலே பொழுது விடிந்துட்டதான்னு தெரிந்து கொள்வதற்கு நட்சத்திரங்களை வைத்தே கண்டுபிடிச்சிருவாங்க. வெள்ளி முளைத்தது, வியாழம் உறங்கிற்று. இந்த விடியற் காலத்து பொழுது விடுகின்ற அந்த காலத்தை கணக்கிடுகிறாள் இங்கே ஸ்ரீ ஆண்டாள். வெள்ளி எழுந்தி வியாழம் உறங்கிற்று புள்ளும் சிலம்பினகான் ஆனன்ன ஆனன்ன. இந்த விடிவதை உணர்த்துகிற வெள்ளி மீன் தோன்றிவிட்டது, வியாழம் சென்று விட்டது, பறவைகள் ஓலமிடுகின்றன. மலர் போன்ற ரேகை பொருந்திய விழிகளை பெற்றவளே, பதுமை போன்றவளே, பேரழகு படைத்தவள், உள்ளே படுத்து உறங்கிக் கொண்டிருக்கிற அந்த பெண் ரொம்ப அழகானவள். அதனால பாவாயினி நல்நாளாகிய இந்த நல்ல நாளிலே இன்று உன்னுடைய கபடத்தை விட்டு எங்களோடு சேர்ந்து நன்றாக குளிருமாறு குடைந்து நீராடாமல், இப்படி ஒரு வாய்ப்பு, இப்படி ஒரு நேரம் கிடைக்குமா கிடைக்குமான்னு நாங்கெல்லாம் ஏங்கிக் கொண்டிருக்கிறோம். நீ தூங்கிக் கொண்டிருக்கிறாயே, உன்னுடைய தூக்கத்தை விட்டு எங்களோடு நீ சேர்ந்து நாம் நீராடல் என்கின்ற அந்த புனிதமான நீராடலுக்கு செல்வதற்கு தயாராக வந்துவிட்டோம். அனைவரும் ஒன்றாக சேர்ந்து குளிர்ந்து குடைந்து குடைந்து குளிருமாறு அந்த நீராடல் என்கின்ற புனிதத்தை நிகழ்த்த வேண்டும். இப்படி படுக்கையிலே படுத்து கிடக்கின்றாயே பெண்ணே, எழுந்திரு என்று இந்த அற்புதமான இந்த பாட்டிலே புள்ளும் சிலம்பினகான், ஏற்கனவே ஆறாவது பாட்டிலே புள்ளும் சிலம்பின என்ற வார்த்தை வருகிறது. இங்கேயும் அந்த பறவைகள் ஒலி குறிப்பு தருகிறது. பறவைகளுடைய ஒலி குறிப்பை வைத்துத்தான் நேரத்தை கணக்கிடுவார்கள் அந்த காலத்துல. பறவைகள் ஒலிப்பதை வைத்தே, இது குரல் கொடுக்கிறத வைத்தே நல்லது நடக்கும் கெட்டது நடக்கும்னு கூட அவர்களால் புரிந்து முடியும். அப்படிப்பட்ட நல்ல நிமித்தங்களையும் தீய நிமித்தங்களையும் பறவைகளுடைய ஒலிக்குறிப்பிலே கண்ட காலம் அது. அப்படி புள்ளும் சிலம்பினகான் போதறி கண்ணினாய்.
கொள்ளக்குளிர குடைந்து நீர் ஆடாதே பள்ளி கிடத்தியோ பாவாயினி நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து. கள்ளம் என்பது இங்க கபடம். வெளியிலே நல்லவளைப் போல பக்தி உள்ளவளைப் போல எங்களிடத்துல பகலெல்லாம் பேசிவிட்டு இப்பொழுது இப்படி தொங்குற மாதிரி பாவனை செய்து கொண்டு படுத்து கொண்டிருக்கிறாள், படுத்திருக்கிறவோ. அதனாலதான் இந்த கள்ளம் தவிர்ந்து இந்த கபடத்தை நீக்கி நீ எழுந்து வந்து எங்களோடு நீராடுவதற்கு கலந்து கொள் என்று அப்படி உறக்கத்தில் இருக்கின்ற அந்த பெண்ணை அனைவரும் ஒருங்கிணைந்து இப்படி எழுப்புவதாக இந்த இனிய பாடல் அமைந்திருக்கின்றது.